தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கின் அன்பு கலந்த வணக்கங்கள். குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முதல் பயிற்சியாக குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா கரெக்டாக சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு மே மாதம் ஒன்னாம் தேதி அன்னைக்கு குரு பெயர்ச்சியாக போகுது. அது ஒரு மணி அளவில் மதியானம் வந்து பயிற்சியாகிறார். எங்க அப்படின்னா மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இந்த பயிற்சி நடக்க போகுது. இந்த பயிற்சி உங்களுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு மாற்றங்களை கொடுக்க போகுது? ஏன்னா வந்து குரு அப்படிங்கிறவரு பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பல மாற்றங்களையும் பலதரப்பட்ட நன்மைகளையும் செய்யக்கூடியவராக தான் திகழ போறாரு. அதே மாதிரி இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மேச ராசியில கடந்த ஒரு வருட காலமாக ராகுட இணைந்திருந்தாரு. தனிச்சையாகவும் கிட்டத்தட்ட ஒரு நாலு மாசம் இருந்தாரு. இப்ப தனிச்சையா பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் இந்த ரிஷப ராசிக்கு கிருத்திகை நட்சத்திரத்துல ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல பயிற்சி ஆகிறதுனால கண்டிப்பா வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலுமே ஒரு பெரிய மாறுதல் இருக்க போகுது. அதே மாதிரி ஒரு சில தடுமாற்றங்கள் இருக்க போகுது. அது எந்த அளவுக்கு இருக்கும்? ஏன்னா ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் வந்து பெரிய அளவுக்கு நன்மையில செய்யறது இல்லை அப்படிங்கிற ஒரு சில டாபிக்கும் போயிட்டு இருக்கும். நீங்களும் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த சூழல்ல இந்த ரிஷப ராசிக்கு இந்த பயிற்சி நடக்கிறதுனால என்ன அளவுக்கு மாற்றங்கள் எல்லா ராசிக்கு இருக்க போகுதுங்கிறத நம்ம பார்க்க போறோம். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி பொறுத்த வரைக்கும் காலச்சக்கரத்தில் வந்து பாத்தீங்கன்னா பத்தாவது ராசி. அந்த ராசியிலிருந்து இப்ப இருக்கக்கூடிய அந்த குரு நாலுல இருந்து ஐந்தாவது வீடுக்கு பூர்வீக புண்ணிய ஸ்தானம் சொல்லக்கூடிய ஐந்தாம் பாகத்துக்கு நுழ நுழையிறாரு. இது ஒரு அற்புதமான ஒரு நுழைவு தான். ஏன்னா ஐந்தாம் வீடுங்கிறது தனிச்சையா பார்க்கும்பொழுது ரொம்ப அற்புதமான வீடு. ஆனா ஐந்தாவது வீடு சுக்கிரனுடைய வீடு அப்படிங்கிறதுனால நமக்கு கொஞ்சம் ஒரு தோய்வான ஒரு அமைப்பை ஏற்படுத்தலாம். பட் இருந்தாலும் நாலுல குரு, அர்த்தாஷ்டம குரு, சனி ஏழரை சனி பிடியில பாதச்சனியில இருக்கீங்க. ராசிக்கு மூன்றுல ராகு இருக்கிறாரு. நிறைய இழப்புகள், நிறைய தடைகள், நிறைய தடுமாற்றங்கள். மகர ராசி பொறுத்த வரைக்கும் உண்மை சொல்லணும்னா கடந்த காலம் கடந்த நாட்களை எண்ணும் பொழுது இன்னைக்கு இந்த அளவுக்கு இருக்கிறீங்க அப்படின்னாவே அது ஒரு பெரிய விஷயம். நிறைய ஏமாற்றம், நிறைய விரயம், நிறைய பண ஏமாற்றம் ஆகட்டும், நிறைய நம்பி ஏமாந்ததாகட்டும், நிறைய நட்பு பாராட்டி நட்பு சார்ந்த விஷயங்களிலே தொந்தரவு ஏற்பட்டதாகட்டும், எல்லாமே நடந்து முடிஞ்ச கதைன்னு சொல்லிடலாம். இத்தனை விஷயங்களை கடந்து இன்னைக்கு வந்து இப்போ வந்து ஒரு போல்டா ஏதாவது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும், ஏதாவது ஒரு சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியத்தோட இருக்கிறீங்க அல்லவா? இந்த வைராக்கியத்துக்கான பலனா பார்க்கும் பொழுது இந்த ஐந்தில் குரு கண்டிப்பா வந்து உங்களுக்கு ஒரு பெரிய சேஞ்சை வர கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. அது மெயினா வந்து பாத்தீங்கன்னா பிஸ்னஸ்ல நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு தனவரவு, தன லாபம், பொருளாதார முன்னேற்றம், ரொம்ப நாள் வராத பணம் வந்து சேர்றதும், உங்களுடைய பிஸ்னஸை புதிய உத்தியை கையாண்டு பெரிய அளவுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு ஜம்ப் பண்றதுக்கும் கட்டாயமா வாய்ப்பு இருக்குதுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் இது ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, எலக்ட்ரிக் லைன்ல எலக்ட்ரிக் லைன்னா எலக்ட்ரிக் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்க, அதே மாதிரி பெயிண்டிங் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க, ஃபுட் ரிலேட்டடாக தொழில் செய்கிறவங்க, இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில், அதே மாதிரி ஏற்றுமதி இறக்குமதி இம்போர்ட் எக்ஸ்போர்ட் செய்கிற தொழில் செய்கிறவங்களுக்கு மிகப்பெரிய அனுகூலமான ஒரு நல்ல காலம். கண்டிப்பாக நீங்கள் ஓரளவுக்கு பெரிய லாபகரமான சூழலை நீங்கள் எட்ட போறீங்க. அதே மாதிரி வந்து சின்ன குறு சிறு தொழில் செய்கிறவங்க, பெரு தொழில் செய்கிறவங்களுக்கு மெயின் வந்து பிரச்சனை என்ன அப்படின்னா வந்து சரியான நேரங்களில் சரியான வேலை ஆட்கள் அமையாதது ஒரு பிரச்சனையாக இருக்கும். அந்த சூழல் இந்த நேரங்களில் சரியாகுங்க. உங்களை நம்பி உங்களுக்கான ஈக்குவலாக பயணிக்கக்கூடிய சில வேலையாட்கள் அமைவாங்க. கண்டிப்பாக ஒரு திருப்திகரமான சூழலை நீங்கள் இந்த காலகட்டத்தில் பார்க்கலாங்க. அதே மாதிரி உங்களுடைய வேலை இழப்பு, வேலையில பிரச்சனையாகவே இருக்கு, எப்பவுமே ஒரு பிரச்சனை சந்திச்சுட்டே இருக்கீங்க, என்னால் ஒரு நிலையான ஒரு வேலையில இருக்க முடியல, எங்கே போனாலும் ஒரு ஆறு மாதம் இருக்க முடியுது, ஒரு வருஷம் இருக்க முடியுது, வேலையை விட்டு அவங்களே நிப்பாட்டிடுறாங்க அல்லது நானே நின்றுறேன் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு டிராபேக் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருட காலமாக மகர ராசிக்காரங்க சந்திச்சுட்டு இருக்கீங்க. அந்த நிலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் இல்லாமல் ஒரு சேஞ்ச் ஓவர் மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல ஜாப் கிடைக்கிறது அப்படிங்கிற மாதிரி சூழல் இருக்கு. கொஞ்சம் வந்து பூர்வீகத்தை விட்டு இடம் மாறுறதுக்கோ அல்லது நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல இருந்தே கொஞ்சம் தொலைதூரம் பயணிக்கிறதுக்கோ நான் சூழல் மட்டும் ஏற்படும். அதை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா தாராளமாக வேலை மாற்றம் செய்யலாங்க. வேலை மாற்றம் செய்யறதுனால கண்டிப்பாக அது மகிழ்ச்சியாகும். சம்பள உயர்வோட ஒரு நல்ல சம்பள பேக்கேஜோட கண்டிப்பாக ஒரு திருப்திகரமாக இருக்கும். எனக்கு இத்தனை நாள் வேலை செஞ்சுருக்கீங்களே தவிர்த்து பெருசாக ஒன்றுமே இல்லை. லாஸ்ட்டில் திரும்பி பார்க்குறப்ப கடனும் சுமையும் தான் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி நம்மளால் நூறு கிலோ வெயிட் தூக்க முடியுங்கிற இடத்துல இன்றைக்கி ஐநூறு கிலோ வெயிட் தூக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க. இந்த நிலையை வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணுவீங்க, ஒன்றும் ஒரி பண்ணிக்க வேண்டாம். அதே மாதிரி ஃபேமிலியில் கருத்து வேறுபாடுகள் அதிகமாயிட்டே இருக்குது. இன்னைக்கு எப்போ பார்த்தாலும் வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் ஏதாவது ஒரு குறை சொல்லிகிட்டே இருக்காங்க. நீங்கள் சரியாக பண்ணுறீங்க, சரியாக அவங்கள கவனிச்சுக்கிறீங்க அப்படின்னாலுமே இன்னைக்கு வீட்டளவில் உங்களுக்கு ஒரு நல்ல பேரே இல்லைங்கிற ஒரு வருத்தம் உங்கள்கிட்ட தான் இருக்குது. அந்த வருத்தம் கம்மியாகும். இன்னைக்கு உங்களுக்காக வாழ்ந்த வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப கம்மி, அடுத்தவங்களுக்காக வாழ்ந்தது அதிகங்கிற ஒரு மனப்பக்குவம் உங்கள்கிட்ட இருக்குது. அந்த நிலையும் இனிமேல் கம்மியாகும். உங்களுக்கான ஆதரவு, உங்களுக்கான ஒரு சப்போர்ட்டு ஃபேமிலிக்குள்ளே கட்டாயமாக ஏற்படும். குழந்தைக்கும் தாய்க்குமான ஒரு ஒரு புரிதல் அதிகமாகும், தாய்க்கும் தந்தையருக்குமான புரிதல் அதிகமாகும், தந்தை தாய் குழந்தைகள் ஃபேமிலிக்கான அந்த ஒற்றுமைகள் புரிதல் அதிகமாகும், உறவினருடைய பகைகள் கம்மியாகும். ரொம்ப நாள் வராத பணம் வந்து சேரும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வீடு வாங்குறது, கட்டுமான வேலையை ஆரம்பிக்கிறது, அசையா சொத்து வாங்க முடிகிற சூழல் எல்லாமே தட்டி போட்டு பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் அசையா சொத்து ஒன்று வாங்குவீங்க. அதாவது ரொம்ப நாள் வந்து விற்காத ஒரு லேண்டை வந்து விற்பீங்க. ரொம்ப நாள் கட்டின வீட்டுக்கு வாடகைக்கு வீட்டுக்கு வரமாட்டேறாங்க, சொந்த வீடு நம்ம வீடு தாங்க, வாடகைக்கு ஆளே வரமாட்டேறாங்க, கட்டின கடை தாங்க ஆளே வரமாட்டேறாங்க அப்படின்னு சொன்னீங்களா, கட்டாயமாக உங்களுக்கு ஆட்கள் வருவாங்க. கட்டாயமாக வந்து ஒரு மகன் மன மகிழ்ச்சியை கட்டாயமாக ஏற்படுத்தக்கூடிய ஒரு நல்ல நேரம். அதே மாதிரி ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனிக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு சொன்னால் இரத்த சம்பந்தப்பட்ட உபாதைகள், பூர்வீகத்தில் வந்து தாத்தாவுக்கோ அல்லது அப்பாவுக்கோ உங்களுடைய முன்னோர்களுக்கு இருந்த வியாதி, மறைமுகமான வியாதிகள், அந்த மாதிரியான தொந்தரவுகள் உங்களுக்கும் உங்களுக்கு தொடர்ந்து கன்வே கனெக்ட் ஆகி வந்துட்டே இருக்குங்கிற ஒரு ஃபீல்டு இருந்ததுன்னா இந்த மாதிரியான காலங்களில் அதெல்லாம் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்துக்கணும். அசால்ட்டாக இருக்கக்கூடாது. மற்றபடி நீங்கள் வந்து நிதானத்தோடு செயல்பட்டால் இந்த குரு பயிற்சி பொதுவாக மகர ராசிக்கு ஒரு ஃபேவரான குரு பயிற்சி தான். இந்த பயிற்சியுடைய பலன்கள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கணும் அப்படின்னா வாரம் ஒரு முறை நீங்கள் வந்து சனிக்கிழமை அன்னைக்கு சனீஸ்வரரையும், வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி விரதம் இருந்து மகாலட்சுமிக்கான வந்து ஒரு பிரா தீபாராதனை காமிச்சு அதுக்கான மந்திரங்கள் சொல்லி காயத்ரி மந்திரங்கள் சொல்லி பிரார்த்தனை பண்ணி வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவான ரிசல்ட்டும் வளர்ச்சியும் கட்டாயமாக ஏற்படும். தைரியமா இருங்க, நல்ல விஷயங்கள் நடக்கட்டும். இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ராசிக்கான பலன்களை டீட்டெயிலாக பார்த்தீங்க. ஆனால் பட் என்ன அப்படின்னா நிறைய பேருடைய கேள்வி சந்தேகம் எப்பவும் இருக்கிறது தான். என்னுடைய தனிப்பட்ட சுய ஜாதகத்துக்கும் இந்த கோச்சார பலன்களுக்கும் ஒத்து வருங்களா? ஏன்னா நம்ம சொல்லக்கூடிய பலன்களுக்கும் நடைமுறை பலனுக்கும் மாற்றம் வருதுங்க, இது எதனால் இப்படி வருதுங்க அப்படின்லாம் கேட்குறீங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு திசா புத்தி நம்முடைய பிறப்பு நாளன்னைக்கு ராசி நட்சத்திரத்தை வச்சு அந்த ராசி நட்சத்திரத்துக்குரிய திசை இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் சூரிய திசையில் பிறந்தீங்க அப்படின்னா இப்போ வந்து சந்திரன் செவ்வாய் ராகுங்கிற மாதிரி ஒவ்வொரு திசையில் அப்படியே பயணிச்சு வருவீங்க. அந்த காலகட்டங்களில் உங்களுடைய கோச்சாரம் ப்ளஸ் திசா புத்தி, திசாநாதனுடைய திசை. இப்போ எக்ஸாம்பிள் வந்து உங்களுக்கு யோகமா யோகாதிபதி பலம் பெற்றிருந்து அந்த யோகாதிபதியுடைய திசை நடந்தாலோ, அல்லது யோகாதிபதியுடைய புத்தி பலன் புத்தி புத்திநாதனுடைய பலன் நல்லா இருந்தாலோ, அல்லது வந்து நீங்கள் கிரகணன்ற ராசியுடைய தனித்துவம் நல்லா இருந்தாலோ, அல்லது நீங்கள் இருக்கக்கூடிய பிறந்திருக்கக்கூடிய அன்னைக்கு டிகிரி வயசுல நீங்கள் வந்து இந்த நல்ல நாளில் பிறந்திருந்தாலோ உங்களுக்கு அந்த டைம் வரும்பொழுது அது யோகமாக கனெக்ட் ஆகும். அதனால தான் ஒரு சிலருடைய லைஃப்ல நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா வீடு வாங்குவாங்க, இடம் வாங்குவாங்க, நல்ல ஜாப் கிடைக்கும் அவங்களுக்கு, பொருளாதார ரீதியாக அவங்க ரொம்ப நல்ல முறையில் இருக்கிறத நம்ம பார்ப்போம். அப்போ அந்த மாதிரியான வாய்ப்பு எப்போ வரும்னு நம்ம சொல்ல முடியாதுங்க. அது மாதிரி உங்களுடைய நேர காலத்துக்கு இப்போ இந்த இருக்கக்கூடிய சூழலுக்கு இப்போ சரியில்லைன்னு நீங்கள் வருத்தப்பட்டாலும் கூட இனி வருகிற நாட்களில் உங்களுடைய லைஃப்ல ஒரு பெரிய மாற்றங்கள் மாறுதல் வரப்போகுதுங்கிற ஒரு நம்பிக்கையோட உங்களுடைய சுய ஜாதகத்தை ஃபர்ஸ்ட் நீங்கள் ஆராய்ஞ்சு பாருங்க. உங்களுக்கு என்னெல்லாம் யோகம் இருக்கு, என்னனால நமக்கு இவ்வளவு கஷ்டங்கள் வருது, நம்முடைய பிறப்பு பலன் சரியில்லையா, அல்லது நம்முடைய பூர்வீக ஸ்தானம் ரொம்ப வீக்கா இருக்கா, அல்லது தந்தை வழி தாய் வழியினால் ஏதாவது நெகட்டிவ் ஏற்பட்டிருக்குதா, அல்லது பாட்டன் பூட்டன் வழியில் ஏதாவது ஒரு கர்மாக்கள் இருக்கா, இல்லை அதுக்கு என்ன ரெமெடி தேடலாம், நம்முடைய என்ன வாழ்க்கை தரத்தை எப்படி உயர்த்தலாம், என்ன மாதிரியான பலன்கள் எப்படி பாட்ட தெய்வ வழிபாடுகள் செஞ்சால் நமக்கு நல்லா இருக்கும், இப்படிங்கிறத டீட்டெயிலாக நம்ம சுய ஜாதகத்தை ஆராய்ஞ்சு பார்க்கலாங்க. அப்போ உங்களுக்கு சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு இருக்குனால ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஒரு சிலருக்கு டேட்டு டைம் தெரியாதும்பாங்க, ஒரு சிலர் டேட்டு டைம் தெரியுங்க, ஆனால் பட் ராசி நட்சத்திரம் எல்லாருமே ஒரு ஒரு பக்கம் ஒரு ஒரு மாதிரி சொல்றாங்க, எனக்கு வந்து சரியான பலன் யாருமே கரெக்டாக சொல்லலை அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட்டீங்கன்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க. உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு முறை டீட்டெயிலாக நம்ம சைடில் கூட பார்க்கலாங்க. நீங்கள் அதுக்கு எதுவும் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. நம்முடைய நேரடியாக வரனாலும் வரலாம். நேரடியாக வரணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கோயம்புத்தூர்ல ராமநாதபுரம் ஜிம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் நம்முடைய ஆஃபீஸ் இருக்குங்க. நேரில் வர முடியாதவங்க ஃபோன் கன்சல்டிங் நல்ல முறையில் ஒரு ஆப்ஷன். வாட்ஸ்அப்பில் date of birth, time and birth place டீட்டெயிலாக அனுப்பிச்சி வச்சுட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி நம்ம ஜாதகத்தை டீட்டெயிலாக நம்ம பார்த்துக்கலாங்க. அப்படி பார்க்கறதுனால என்ன அப்படின்னா உங்களுக்கு இப்போ நம்ம நடைமுறை எப்படி இருக்கு, இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இனி என்னெல்லாம் செய்யலாம், இதுக்கு இனிமேல் என்ன செஞ்சால் உங்களுடைய வாழ்க்கை தரம் உயர, எப்போ திருமணம் ஆகு, எப்போ வந்து குழந்தை பேர் கிடைக்கும், எப்போ நல்ல வேலை கிடைக்கும், எப்படி பிஸ்னஸ் பண்ணால் நல்லா இருக்கு, இந்த மாதிரி உங்களுக்கு பல ஐடியாக்கள் நம்ம கொடுத்து அதுக்கு அந்த வழிமுறை நம்ம பண்ணிக்கலாங்க. ஆக மொத்தத்தில் எல்லா நாளும் நல்ல நாள் தான், எல்லா காலமும் நல்ல காலம் தான். இந்த குரு பெயர்ச்சி மட்டுமல்ல, வருகிற நாட்கள் நல்லா இருக்க போது நல்லதொரு வீடியோவில் மீண்டும் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம் ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம்.